தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 19/7/2024 நம்ம தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் உருவாக்கிய கூட்டுப்பனையில் இருக்கோம். எங்கே பார்த்தாலும் தெரியும் காஞ்சி கிடக்கு. இதில் வந்து வாழை வந்து ரொம்ப மிகச்சிறப்பாகவும் செழிப்பாகவும் வளர்ந்துட்டுருக்கு. இதைத்தான் நம்ம பல தடவையாக சொல்லிகிட்டு இருக்கோம். தமிழர் வேளாண்மைங்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல நீரை உருவாக்குறதுங்க. ஒன்றுமில்லாத நிலத்துல பூமியில் உயிர்களுக்கு ஆதாரம் நீர் தான்னா, நீரை உருவாக்க கற்று வச்சிருந்தாதான் அவன் உழவன். முதல்ல நீரை உருவாக்க தெரியணும், சரிங்களா? சரி, நீரை உருவாக்கியாச்சு. அப்புறம் தனக்கு வேண்டிய பாதுகாப்பான எல்லா வளங்களையும் உருவாக்கணும் அந்த பூமியில். அமைதியாக வாழறதுக்கு, மகிழ்ச்சியாக வாழறதுக்கு, நிறைவாக யாரையும் எதிர்பார்க்காம தன்னை மட்டுமே சார்ந்து வாழறதுக்கு எல்லாவற்றையும் உருவாக்க தெரியணும். வளம் இல்லாமல் கிளம்புமா? வளம் இல்லாததுனால தான் யூரியா போடுறோம், பொட்டாசு போடுறோம், சூப்பர் பாஸ்பேட்டு போடுறோம், அம்மோனியம் சல்பேட்டு போடுறோம், இல்லைங்களா? அது மாதிரியே பஞ்சகவ்யம் அடிக்கிறோம், பூச்சி விரட்டி அடிக்கிறோம், அமிர்த கரைசல் அடிக்கிறோம் பாதுகாப்புக்காக, சரியா? பூச்சி மருந்தெல்லாம் பாதுகாப்புக்காக அடிக்கிறோம். இதை ஒரு தோட்டத்துக்கு இயற்கையாக கிடைக்கிறது மாதிரி வடிவமைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய தொழில்நுட்பம் இல்லைங்களா? சும்மா வச்சு இதை வாயால் பேசுனா நடந்துருமா? இது மாதிரி தான் ஏதாவது ஒன்றுத்துக்கு ஆகாத பேசிக்கிட்டே இருப்பார் அந்த ஆள் அப்படின்னு நிறையா நம்ம கேட்டிருக்கிறோம், சரியா? நிறைய கேட்டிருக்கிறோம். நிறையா இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி காணொலிகளால் நான் திட்டு வாங்கினது தான் அந்த என்ன சொல்லுவோம் மதிப்பீடு. அந்த கமெண்ட்ஸில் பார்க்கும்போது தெரியும், நிறைய திட்டு தான் வாங்கியிருக்கிறேன். அதை வந்து நான் வரவேற்கிறேன் ஒரு வகையில். ஏன்னா அவங்களுக்கு தான் நம்ம செஞ்சு காட்டணுமே. பாலம் பாலமாக வெடித்து கிடக்கிற மண்ணில் எப்படி தண்ணியை ஊற்றாமல் எப்படி செழிப்பாக வாழை வளர்ந்துட்டுருக்குன்னு பாருங்கள், தென்னை வளருதுன்னு பாருங்கள், வயலை பாருங்கள். கிட்டத்தட்ட மழை பெஞ்சு 3-4 மாதம் ஆகுது, தண்ணி கிண்ணி ஒன்றும் பாய்ச்சலை. அதாவது ஒரு செடிக்கு வந்து வேர் பகுதியில் சூடு ஏறாமல் நல்ல குளிர்ச்சியான மண் இருந்ததுன்னா அந்த வரப்பில் அது அல்லது அது வச்சிருக்கிற இடத்துல உள்ள ஈரத்தை அதால் பாதுகாப்பாக எடுக்க முடிஞ்சுன்னா, அதுக்கு தானே தண்ணி பாய்ச்சுறோம். தண்ணி எதுக்கு பாய்ச்சுறோம்? செடி வந்து தண்ணியை குடிச்சிட்டு பாதுகாப்பாக வெயிலுக்கு நிற்கணும். அதுக்கு வந்து வெய்யை தாக்கக்கூடாது. அந்த மாதிரி வெயில் தாக்காத குளிர்ச்சியான மண் கண்டம் உருவாக்கி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த வரப்பு பெரிய வரப்பாக இருக்குது பாருங்கள். இது உள்ளே இருக்கிற ஈரத்தை கண்டிப்பாக இந்த வாழையால் இந்த தென்னம்பிள்ளையால் எடுக்க முடியுது, சரியா? இந்த அடிப்படை தெரிஞ்சதுன்னா போதுங்க. முதல்ல என்ன தெரியணும்? நீரை உருவாக்க தெரியணும். அடுத்தது நீரை உருவாக்கின பிறகு ஒரு பயிர் வளர்கிறதுக்கு வேண்டிய எல்லா சத்துக்களும் பாதுகாப்பான சூழலும். இப்போ நம்மளுக்கு மனசு உற்சாகமாக இருந்தானே ஒரு இடத்துல தங்குவோம். அது மாதிரி அது பாதுகாப்பாக உற்சாகமான மனநிலையில் வாழ்றதுக்கு வேண்டிய சூழலை வடிவமைக்க தெரியணும். இதுக்கு பேர் தாங்க உழவன் வேளாண்மை. பூமியில் உயிர்களை உருவாக்குறதுக்கு, உயிர்கள் வாழ்வதற்கு வேண்டிய சூழலை மட்டும் அவன் வடிவமைக்கிறான்னு நினைக்காதீங்க. அவன் வளர்க்குற பயிர்லேருந்து ஆரம்பிக்குதுங்க அது. பூமிக்கு வேண்டிய மழையை உருவாக்குறது, நீரை பூமிக்குள்ள நிலையாக நிறுத்த கற்று வைக்கிறது. மழை பெஞ்சா வெயில் அடித்தா காஞ்சிரும்ல, அடுத்த மழைக்காலம் வரைக்கும் பெய்கிற தண்ணியை நிறுத்தி வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய தொழில்நுட்பம்ல. அதை தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல.
அதை தெரிஞ்சு வச்சுருந்தவனுக்கு பேர் தான் உழவன். அது மாதிரியே எந்த விதமான இடுபொருள் இல்லைங்க. பஞ்சகவ்யா இல்லை, பூச்சி வரட்டி இல்லை, அமுத கரைசல் இல்லை, டிஏபி இல்லை, யூரியா இல்லை, குப்பை கூட இல்லைங்க. வெறும் மண்ணில் தான் இந்த வாழை வருது பாருங்கள். தென்னம்பிள்ளை வச்சு ஒரே ஒரு தடவை கோடையில் தண்ணி விட்டுது, அதுக்கப்புறம் இல்லை. இனிமேல் இன்னும் வளர்ந்துட்டே தான் இருக்குது, இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஆண்டும் வரும், இந்த ஆண்டும் வரும், வந்துக்கிட்டே இருக்குது. தூரத்துலலாம் பாருங்கள் தெரியும். சரியா? கிட்டத்தட்ட வச்சு 10 மாதம் ஆகுது. வயல் மட்டம், வரப்பு மட்டம் இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள். இந்த உயரத்துக்கு இந்த தென்னம்பிள்ளை தரமட்டத்தில் வச்சது. தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குன்னு. தரமட்டத்துலேருந்து 6 அடி உயரம், 7 அடி உயரத்துக்கு வந்திருக்கு தென்னம்பிள்ளை. ஒரு வருஷம் ஆகல, ஒரு வருஷம் இன்னும் முடியல. சரியா? ஏன்னா அவ்வளோ மண் கண்டை இருக்கிறதுனால நீளமான ஓலைகள், நீள நீளமாக குருத்த விட்டுட்டு இன்னும் ஓலை பிரியல. ஆனால் எவ்வளோ நீட்டு வருது பாருங்கள் உள்ள. சரிங்களா? இதை தான் நான் சொல்ல வரேங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, அவசரப்படாதீங்க. பாதுகாப்பான முறையில் எல்லா வளத்தையும் உருவாக்குறது மாரி பூமியை வடிவமைக்க முடியும் அப்படின்னு இன்னும் யாரும் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. அப்பப்போ யூரியா போடு, பட்டாசு போடு, குப்பை போடு, ஆமாம் இன்னும் என்னெல்லாம் போடு, இப்படி சொல்லி கொடுக்குறாங்க. குப்பையை போடக்கூடாதுன்னு சொல்லல, இந்த ரசாயன உரங்கள்லாம் போடக்கூடாதுன்னு சொல்ல, போட்டால் தானே விளையுது. ஆனால் இதெல்லாம் போடாமலும் விளையிறது மாதிரி செய்ய முடியுமா? பூமியை வடிவமைக்க முடியுமா? முடியும். அதுதாங்க தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது, எருவே வேணாம். அந்த மண் அப்படி காஞ்சதுன்னா நாலில் ஒரு பங்கு சுண்டா சுண்டா காயுது பாருங்க. இந்த மண் போட்ட மண்ணெல்லாம் பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு, ஆனால் உள்ள பயிர் செழிப்பாக வருது. அது போலவே ஏரினும் நன்றாதல் எருவிடுதல். வரப்பு அந்த எருவு வந்து உழவு ஓட்டுறதை விட நல்லதுங்கிறான். ஏன்னா அந்த எருவில் அவ்வளோ சத்து இருக்குது, ஏரை விட நல்லது. அது போலவே கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கிறத விட பூமியில் இருக்கிற ஈரத்தை அழிஞ்சு போகாமல் காப்பாற்றி நீ வளர்க்குற பயிர் தானே எடுத்துக்கிறது மாதிரி வடிவமைக்கிறது. கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. இது நீரை விட அதை காப்பாற்றி பூமியில் நிறுத்துறது இருக்கு பாருங்க, அது பெருசு. பயிரை காப்பாற்றி நிறுத்துறதுனும் அதுக்கு பொருள் எடுக்கலாம். நீரை பூமியில் அழியாமல் காப்பாற்றி நிறுத்தி அதை செடி வேணுங்கிறது மாதிரி எடுத்துக்கிறது மாதிரி நீரை நிறுத்துகிற வித்தை தெரியணும், அந்த அறிவியல் தெரியணும், அந்த தொழில்நுட்பம் தெரியணும். அதை தாங்க திருக்குறள் சொல்லுது. நம்ம நிறைய நேரங்களில் தவறாகவே படிச்சிருக்கிறோம், தவறாகவே பொருள் உணர்ந்திருக்கிறோம். அதை செஞ்சு பார்த்து செஞ்சு காமிச்சா தான் நிரூபிக்கவே முடியும் இதுதான் பொருளுங்கிறத. அந்த மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் கூட்டுப்பண்ணையில் வாழையெல்லாம் வந்துட்டுருக்கு. தூரத்தில் பாருங்கள், வரப்புகளெல்லாம் தெரியும் நல்லா. ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வலிமை வாய்ந்த கேமரா கிடையாது. சரியா? அதனால் மறுபடியும் இப்போ மீண்டும் ஒரு முறை நினைவு வச்சுக்கலாம். வளத்தை தன்னைத்தானே ஒரு பூமி உருவாக்கிட்டே இருக்கும் காலங்காலத்துக்கு. அந்த மாதிரி வடிவமைக்க தெரியும் நமக்கு, நீரை உருவாக்க தெரியும்.
அது போலவே கோடை காலத்தில் தண்ணியே இல்லைன்னா கூட அந்த பயிரை பாதுகாப்பாக வளர்க்குறதுக்கு தெரியும் அப்படின்னு உங்களுக்கு உண்மையாகவே தெரியணும். தெரிஞ்சிருச்சுன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் தண்ணியை உருவாக்க தெரியும், பயிர்களை வளர்க்க தெரியும். நீங்கள் வளர்த்துருவீங்க. அப்படி வளர்க்க விரும்புனீங்கன்னா இது உண்மையாக பொய்யா சாத்தியமா அப்படின்னீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம். வரப்பில் இருக்கிற புல்லெல்லாம் செத்துக்கிட்டு இருக்குது, ஆனால் வரப்பில் உழவு வச்ச பயிர் வந்துக்கிட்டே இருக்குது. சரியா? நன்றி, வணக்கம். வேணும்னா ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் ஒன்றியத்தில் கூட்டுப்பண்ணை, தமிழ்நாடு மாணவ இளைஞர்களோட கூட்டுப்பண்ணையில் இங்கே இருக்குது, வந்து பாருங்கள். சரியா? தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வேளாண்மைங்கிறது வாயால் அறைக்குள்ளே உட்காந்து படிக்கிறதும் பேசுகிறதும் மட்டுமல்ல, பக்கத்தில் இருந்து கவனிக்கணும், எது எப்படிங்கிறத கவனிக்கணும். அப்போ தான் இது வரும். உண்மையாக பொய்யாங்கிறத பார்க்கணும், பொய் சொல்லி ஏமாத்துறாங்களாங்கிறத பார்க்கணும், உண்மையாகவே வருமாங்கிறத கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு தான் நமக்கு வேளாண்மை வரும். சரியா? வண்டி ஓட்டுறதுங்கிறது வந்து அறைக்குள்ளே உட்காந்து படித்தா பத்தாது, ஓட்டி பார்த்தா தான் வண்டி ஓட்டுறதுங்கிறது பயம் இல்லாமல் வரும், அச்சம் இல்லாமல் ஓட்ட கற்றுக்க முடியும். அதில் பழக பழக தான் மிக சிறப்பாக எல்லாமே தெரியும். அப்புறம் அதனுடைய தொழில்நுட்பம், அது வீணாக போச்சுன்னா கெட்டு போச்சுன்னா அதை திருத்துற தொழில்நுட்பமும் நம்ம கற்றுப்போம். சரிங்களா? அது மாதிரி வேளாண்மைங்கிறது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. அதனால் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் ஒன்று சேர்ந்து, இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய போகலூர் மாவட்டத்தில், போகலூர் ஒன்றியத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் அற்புதமாக ஒரு பண்ணை எழும்பிக்கிட்டு இருக்கு. விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.